முன்னொரு காலத்தில் ஜப்பான் நாட்டில் சட்டம் ஒன்று நடைமுறையில் இருந்தது. அதாவது வேலை செய்ய முடியாத முதுமை பருவத்தினை அடையும் வயதானவர்களை தூக்கிச் சென்று மலைப்பகுதியில் விட்டுவிட வேண்டும். இதனால் வயதானவர்களை பராமரிக்க வேண்டிய சுமை நாட்டு மக்களுக்கு இல்லை என்பது அரசனின் எண்ணம். அந்த சட்டம் நடைமுறையில் இருந்தபோது ஒரு தந்தையும் மகனும் ஒருவரிடம் ஒருவர் மிகுந்த அன்பு கொண்டவர்களாக விளங்கினார்கள். நாளடைவில் அந்த தந்தை வேலை செய்ய இயலாத முதுமை பருவத்தையும் அடைந்தார். ஆதலால் அந்த நாட்டின் சட்டப்படி அவரது மகன் மலைப்பகுதியில் கொண்டு விட்டுவிட வேண்டிய நிர்பந்தத்திற்கும் ஆளானான். தந்தையை பிரிய அவனுக்கு மனமே வரவில்லை. எனினும் அரச தண்டனைக்கு பயந்து அவன் தன்னுடைய தந்தையை மலைப்பகுதிக்கு முதுகில் சுமந்து சென்றான். மலைப்பகுதியை அடைந்த போது அவனுடைய மனம் மிகுந்த மிகவும் வருந்தியது. ஆதலால் அவன் தந்தையை தன்னுடனே அழைத்து கொண்டு திரும்பி வீட்டிற்கு வந்து விட்டான். வீட்டின் பின்பகுதியில் தந்தையை யாருக்கும் தெரியாமல் மறைத்தும் வைத்தான். மிகவும் ரகசியமாக அவருக்கு உணவளித்தும் வந்தான். ஒரு நாள் அரசன் தன் மக்களின் அறிவுத்திறனை சோதிக்க எண்ணி போட்டி ஒன்றை அறிவித்தார். சாம்பலால் திரிக்கப்பட்ட கயிறினை கொண்டு வர வேண்டும் என்பதே அந்த போட்டியாகும். போட்டியை கேட்டதுமே எல்லோரும் சாம்பலால் எவ்வாறு கயிறு திரிக்க இயலும் என்று எண்ணினர். யாராலும் சாம்பல் கயிறை உருவாக்கவும் முடியவில்லை. அரசனின் போட்டி பற்றி அந்த மகன் தன் தந்தையிடம் தெரிவித்தான். போட்டியை கேட்ட தந்தை மகனிடம் பெரிய தாம்பலத்தில் கயிறினை முறுக்கி வைத்து அதனை எரியச் செய்தால் சாம்பலால் திரித்த கயிறு கிடைக்கும் என்றார். மகனும் தந்தை கூறியபடியே தாம்பலத்தில் கயிறினை வைத்து எரித்தான். கயிறு எரிந்து சாம்பலான பின்பு அதே கயிறு வடிவில் இருந்தது. இதை அரசனிடம் காண்பித்து பரிசையும் பெற்றான். ஒரு மாதம் கழித்து அரசன் இரண்டாவது போட்டியையும் அறிவித்தான். அரசன் ஒரு மரக்கொம்பை கொடுத்து இதனுடைய அடிப்பாகம் மற்றும் நுனிப்பாகத்தை கண்டுபிடிக்குமாறும் மக்களுக்கு ஆணையிட்டான். கிட்டத்தட்ட இரு பகுதியும் ஒன்றாக தெரிந்ததால் யாராலும் அடி எது நுனி எது என்று சொல்ல முடியவில்லை. மரக்கொம்பை வீட்டுக்கு எடுத்து வந்த மகன் தந்தையிடம் காண்பித்து அரசனின் கேள்வியையும் கேட்டான். தந்தை மரக்கொம்பை தண்ணீரில் போட்டால் அது லேசாக மூழ்கும் பகுதி அடி என்றும் மிதக்கும் பகுதி நுனி என்றான். மகனும் தந்தை கூறியவாறே அரசனிடம் சென்று காண்பித்து இம்முறையும் பரிசையும் பெற்றான். அரசன் மூன்றாவது போட்டியை மிக கடுமையானதாகவும் வைத்தான். அதாவது தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் ஒன்றினை தயார் செய்து வருமாறும் மக்களிடம் கூறினான். வழக்கம் போலவே எல்லா மக்களும் பின்வாங்கிவிட்டனர். அரசனின் கேள்வியால் மகன் மிகவும் சோர்ந்து தந்தையிடம் வந்து நடந்ததையும் கூறினான். தந்தை அவனிடம் மேளத்திற்கு தேவையான தோள்களை எடுத்துக்கொள், மலைப்பகுதிக்கு சென்று தேநீர் கூடு ஒன்று கொண்டு வா, அதனை உள்ளே வைத்து மேளத்தை தயார் செய் என்றார். மகனும் தந்தை கூறியவாறே மேளத்தை தயார் செய்து அதனை அசைக்காமல் கொண்டு சென்று அரசனிடம் தந்தான். அரசன் மேளத்தை கையில் எடுத்து மேளத்தை அசைத்தான். மேளத்திற்கு உள்ளே இருந்த தேனீகள் அசைவினால் மேளத்திற்குள் இருக்கும் இங்கும் அங்குமாக பறந்தன. இதனால் மேளத்தில் தட்டாமல் ஒலியும் உண்டானது. இதனை கண்டு ஆச்சரியமடைந்த அரசன், உன்னால் எப்படி மூன்று கேள்விகளுக்கும் சரியான விடையை செய்து காண்பிக்க முடிந்தது என்றும் கேட்டான்.
அனுபவம் தந்த பதில்கள். அரசனே, உங்களுடைய கேள்விகளுக்கு விடை காணும் அளவிற்கு எனக்கு அனுபவம் கிடையாது. என்னுடைய வயதான தந்தை தான் என்னுடன் இருக்கிறார். அவர் மூலமே எனக்கு தங்களின் கேள்விகளுக்கான பதிலும் கிடைத்தது என்று கூறினான். இளைஞனின் பதில் அரசனை நெகிழச் செய்தது. சிக்கலான பிரச்சனைகளை தீர்வு செய்ய வயதானவர்களின் அனுபவம் உதவியாக இருக்கும் என்பதை அரசன் உணர்ந்தும் கொண்டான். உடனே அவன் இனி வேலை செய்ய இயலாத வயதானவர்களை மலைப்பகுதிக்கு கொண்டு போய்விட தேவையில்லை என்று உத்தரவும் போட்டான். அது முதல் வயதானவர்கள் தங்கள் கடைசி காலத்தை பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாகவும் கழித்தனர். அனுபவ அறிவு என்றைக்கும் விலை மதிப்பில்லாதது என்பதை தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் கதை மூலம் அறியலாம். வயதான பெரியவர்கள் வீட்டில் இருப்பதே நமக்கு இறைவன் கொடுத்த அருள் என்று உணர்வோம். நம்மை ஆளாக்கிய பெற்றோரின் வயதான காலத்தில் அவர்கள் நம்மோடு இருப்பதும் அவர்களை பராமரிப்பதும் நமக்கான கடமை மட்டுமல்ல, நமக்கு கிடைத்த அருள் என்றும் உணர்வோம். தொப்புள் கொடியில் இருந்தே தொடங்கிய தாயும் மார்பிலும் தோளிலும் தூக்கி சுமந்து கால் தேய உழைத்து நம்மை உருவாக்கிய தந்தையும் நம்மிடம் நன்றியை தெரிவிப்பதில்லை என்றாலும் என்னன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.